فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وليعفوا وليصفحوا ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم. وقال النبي صلى الله عليه وسلم: إن الله تعالى نظر إليهم وعفى عنهم وغفر لهم إلا بأربعة: لوالديه. فقالوا: من يا رسول الله، من هؤلاء الأربعة؟ قال رسول الله صلى الله عليه وسلم: مدمن الخمر وعاق للوالديه وقاطع الرحم ومحاش، أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹனுடைய மாபெரும் கிருபையினால் ரமலானுடைய ஜும்ஆவில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவிற்கே அனைத்து புகழும், அவனுடைய சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை அப்படியே சற்றும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள் இன்னும் நம் அனைவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியமிக்கவர்களே, ரமலானுடைய மாதத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அதனை அடையக்கூடிய மாபெரும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்திருக்கின்றான். வல்ல ரஹ்மான் அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹுவிற்கே உரித்தாகட்டுமாக. இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் நோன்புகள் வைக்கின்றோம். இந்த நோன்புகள் வைப்பதன் மூலமாக இந்த ரமலானிலிருந்து அடுத்த ரமலான் வருகின்ற வரைக்கும் நமக்கு ஒரு கஃபாராவாக, ஒரு பாவ மன்னிப்பாக நமக்கு அல்லாஹு தாலா இதனை வழங்கியிருக்கின்றான். இந்த மாதத்தில் யார் 30 நோன்புகளை கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு வருடம் முன் செய்த பாவங்கள் அதனை அனைத்திற்கும் இந்த நோன்பு ஒரு பரிகாரமாக இருக்கிறது. சிறிய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுவிடும். எனவே அல்லாஹ்வினுடைய மன்னிப்பை எதிர்பார்த்த விதமாக நாம் நோன்புகளை வைக்கின்றோம். இந்த மாதங்களில் நாம் கடைபிடிக்க வேண்டியதெல்லாம் நாம் செய்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். எனவே இது நமக்கு என்ன படிப்பினை தருகின்றது என்பதனையும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
வெறுமனே நாம் நோன்பு வைத்தோம், ரமலானுடைய மாதங்களில் நோன்பு வைத்தோம், குர்ஆனை ஓதினோம், ஐவேளை தொழுகைகளை நாம் சரியான முறையில் நாம் கடைபிடித்தோம். பிறகு ரமலான் முடிந்து விட்டால் நம்மளுடைய நிலைமைகள் மாறுவது கிடையாது. அதனை நாம் தொடர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானை நமக்கு தந்திருக்கின்றான். இந்த ரமலானின் மூலமாக நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு மூமின்களுக்கும் அல்லாஹ் தஆலா இந்த ரமலானை நசீபாக்கி தந்திருக்கின்றான். எனவே அந்த ரமலானின் மூலமாக நாம் என்ன படிப்பினை பெற்றிருக்கின்றோம்? கடந்த ரமலானில் விட இந்த ரமலானில் நாம் கூடுதலாக நாம் அமல்கள் செய்திருக்கின்றோமா? கடந்த ரமலானை விட இந்த ரமலானில் நாம் நம்மளுடைய செயல்பாடுகள் ஏதாவது நாம் சீர்திருத்தம் செய்திருக்கின்றோமா? பாவ செயல்களை நாம் விட்டிருக்கின்றோமா என்பதனை எல்லாம் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மளுடைய பாவங்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு பாவிகளாக இருக்கின்றோம், அந்த பாவத்தை நாம் விட்டிருக்கின்றோமா? ரமலானிற்கு பிறகு நாம் சீர்திருத்த வேண்டும், நம்மளை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ரமலானை அடைந்தோமா? இந்த ரமலானிற்கு பிறகு நாம் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய தவறுகளை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் முயற்சிக்க வேண்டும். அதே போல இந்த ரமலானில் நாம் குர்ஆனை ஓதுகிறோம், இன்ஷா அல்லாஹ் நாம் அதனை தொடர வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு நாம் செல்ல வேண்டும். அதுதான் நமக்கு ஒரு படிப்பு. ஒவ்வொரு ரமலானும் வருகின்ற சமயத்தில் அந்த ரமலான் ஒரு மனிதனுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது என்றால் அதனுடைய அடையாளம் என்னவென்றால், இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள், ஒருவருக்கு ரமலான் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டதென்றால் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது என்பதற்குண்டான அடையாளம் ரமலானுக்கு பிறகு அவருடைய அமல்கள் சீர்பட்டு இருக்கணும். ரமலானிற்கு பிறகு அவர் பாவ செயல்பாடுகளிலிருந்து அவர்கள் விலகி இருக்க வேண்டும். இதுதான் ரமலான் அவரை ஏற்றுக்கொண்டு கொன்று விட்டது, அவரை கபூல் செய்து விட்டது என்பதற்குண்டான அடையாளம். ஹாஜிகளுக்கு ஹஜ் செய்ததற்கு பின்னால் எப்படி அவர்களுடைய அமல்கள் சீர்பெற வேண்டுமோ அதுதான் அவர் ஹஜ்ஜு கபூலானதற்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு அடையாளமாக இருக்கின்றதோ. ஒரு ஹாஜி ஹஜ்ஜு செய்ததற்கு பின்னால் தவறுகள் செய்யக்கூடாது, பாவங்கள் செயல்பாடுகள் ஈடுபடாமல் இருக்க வேண்டும், நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும். இது செய்தால்தான் அவருடைய ஹஜ் எப்படி அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருக்குமோ அதுபோலத்தான் ஒரு மனிதனுக்கு, ஒரு முஃமினுக்கு ரமலான் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது அவருக்கு என்பதனுடைய அடையாளம் அவர் தன்னை சீர்படுத்தி கொண்டிருக்க வேண்டும். எனவே அத்தகைய சீர்திருத்தத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கொண்டு வருவதற்காக வேண்டி நாம் முயற்சிக்க வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய மாசத்தில் 4 நபர்களுக்கு பாவ மன்னிப்பை வழங்க மாட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹு தஆலா நظர இலைஹிம் வஅஃப அன்ஹும் வகஃபர லஹும் இல்லா பிஅர்பஅ. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய மாதங்களில் எல்லா மூமின்களுக்கும் எல்லா முஸ்லிம்களுக்கும் பாவ மன்னிப்பை வழங்குவான், மக்ஃபிரத்தை அல்லாஹ் தஆலா தருவான். இல்லா பிஅர்பஅ, 4 நபர்களை தவிர. அந்த 4 நபர்கள் யார் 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 ரசூலல்லாஹ் என்பதாக சஹாபாக்கள் கேட்டார்கள். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முதுமினுல் ஹம்ர், தொடர்படியாக மதுவில் திளைத்திருப்பவர், தொடர்படியாக மதுவை அருந்தக்கூடியவர். ரமலானுடைய மாதம் என்றும் தெரிந்தும் கூட ரமலானுடைய மாதங்களிலும் போதைப் பொருள்களை உபயோகப்படுத்துவர். நம்மிடத்துல எங்க போதைப் பொருட்கள் எல்லாம் நம்ம உபயோகிக்கிறதில்லையே அப்படிங்கிற நம்ம நினைக்கலாம். நீங்கள் அப்படி கவனக்குறைவாக நினைத்து நீங்கள் இதனை சாதாரணமாக நீங்கள் விட்டுவிட வேண்டாம். இன்றைக்கு பள்ளிக்கூட பருவ வயதில் இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களிடத்திலும் கூட போதை பொருள்கள் சர்வசாதாரணமாக அவர்கள் உபயோகிக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக நமது இஸ்லாமிய சமூகத்தை. பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற மாணவர்களிடத்தில் போதைப் பொருள்களை உபயோகிக்கின்றார்கள் சர்வசாதாரணமாக. அல்லாஹ் நமது சமூகத்தை பாதுகாப்பானாக. ஏதோ இந்த ஏரியாவில் நமது ஊர்களில் இல்லாவிட்டாலும் கூட மற்ற ஊர்களில் இது பெரும்பாலும் பரவி இருக்கின்றது, மற்ற ஏரியாக்களில் இருக்கின்றது. எனவே அது நம்மளுடைய பிள்ளைகளிடத்தில் வந்துவிடக்கூடாது என்பதனை நாம் சற்று கவனத்துடன் நாம் இதனை எச்சரிக்கையுடன் நாம் இருக்க வேண்டும். பெண் பிள்ளைகளிடத்தில் எப்படி செல்போன்களை நாம் எச்சரிக்கையாக அவரிடத்தில் கொடுத்துவிட்டு அவர்களை நாம் சோதனை செய்து பார்க்கின்றோமோ, அவர்களுடைய செல்போன்களை ஒரு பெற்றோர் அப்படித்தான் இருக்க வேண்டும். தன்னுடைய பிள்ளைகளுக்கு போன் கொடுக்க கூடாது. ஏன்னா இது மிக பெரும் ஒரு முசீபத்தா இருக்குது. இன்னைக்கு பெற்றோர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னவென்றால், ஹஸ்ரத் மதரசால் இருக்கக்கூடிய மாணவர்களை அனுப்பக்கூடிய மாணவிகளை அனுப்பக்கூடிய பெற்றோர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், என் மகன் அதிகம் செல்போன் யூஸ் பண்றாங்க, கொஞ்சம் நசீஹத் செய்யுங்க, கொஞ்சம் உபதேசம் செய்யுங்க என்பதாக சொல்கின்றார்கள். எனவே அவர்களிடத்தில் முடிந்த அளவிற்கு நாம் செல்போன்களை உபயோகிப்பதற்கு நாம் கொடுக்கக்கூடாது. பெரிய பிள்ளைகளுக்கு நாம் கொடுத்தாலும் கூட அதனை அவ்வப்போது நாம் அதனை சற்று சோதனை செய்து பார்க்க வேண்டும். எப்படி நாம் அவர்களுடைய செல்போன்களை சோதனை செய்து பார்க்கின்றோமோ அதே போல ஆண் பிள்ளைகளிடத்தில் அவர்களிடத்தில் ஏதாவது அவர்களுடைய பழக்க வழக்கத்தில் அவர்களுடைய தொடர்பு இருக்கக்கூடிய நட்பு வட்டாரத்தில் யாராவது போதை பொருள்களை உபயோகிக்கின்றார்களா என்பதை நாம் சோதனை செய்து பார்க்க வேண்டும். அவ்வப்போது நாம் அதனை அறிவதற்காக வேண்டி நாம் சோதிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஒரு உண்மையான ஒரு பெற்றோராக நாம் இருக்க முடியும். எனவே இது போன்ற செயல்களை விட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். சகோதரர்களே, இன்னைக்கு சர்வசாதாரணமாக இது வந்துவிட்டது. போதைப் பொருள்கள் ஒரு தடவை அடிமையாகிவிட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்களுடைய நிலைமை என்னவாக இருக்கும் சற்று சிந்தித்து பாருங்கள். எனவே இதனை விட்டும் நாம் தவிர்ந்து இருக்க வேண்டும். யார் ஒருவர் போதை பொருள்களை உபயோகிக்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த ரமலானுடைய மாதத்தில் மன்னிப்பு கிடையாது. எனவே அவர்களுடைய சிறு வயதிலிருந்தே அவர்களுக்கு பழக்கமாகிவிட்டால் பெரியவர்களானாலும் அதனை நிறுத்த முடியாது. அவர்களுக்கு அல்லாஹனுடைய மகுஃபிரத்தை, அவனுடைய பாவ மன்னிப்பை பெறாமல் அவர்கள் போய்விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. எனவே அவர்களை பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய விஷயத்தில் நீங்கள் பொறுப்புதாரியாக நீங்கள் இருக்கின்றீர்கள். அவர்களை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். அவ்வப்போது நீங்கள் பெண் பிள்ளைகளாகட்டும் அல்லது ஆண் பிள்ளைகளாகட்டும் இருவர்களையும் நீங்கள் கண்காணிக்க வேண்டும். அவர்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கின்றது, ஒழுக்கமுள்ளவர்களாக இருக்கின்றார்களா என்பதனை நீங்கள் கவனிக்க வேண்டும். அவர்களை நல்ல ஒழுக்க சீலர்களாக வளர்ப்பதில் நீங்கள் பொறுப்புதாரியாக நீங்கள் இருக்கின்றீர்கள். எனவே இதற்கு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நாளை பதில் சொல்லியாக வேண்டும். எனவே அவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் சற்று கவனமாக எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக, வாக்குலில் வாலிதைஹி, பெற்றோர்களுக்கு நோவினை தரக்கூடியவனுக்கு இந்த ரமலானுடைய மாதத்தில் பாவ மன்னிப்பு கிடையாது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்றைக்கு வயது முதியவர்கள் ஆகிவிட்டாலே இன்றைக்கு அவர்களுடைய நிலைமைகள் என்ன என்பதனை நம்மளுடைய வீடுகளில் இப்போ வரக்கூடிய காலங்களில் நம்மால் பார்க்க முடியும். முந்தைய ஒரு காலம் இருந்தது, பெற்றோர்கள் எந்த வயதை அடைந்திருந்தாலும் அவர்களுடைய சொல்லை கேட்டு பிள்ளைகள் நடந்திருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு வரக்கூடிய காலங்களில் வயது அவர்களுக்கு முதிர்ந்து விட்டால் நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது அப்படிங்கிற நடவடிக்கையில தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக. பெற்றோர்களை சரியான முறையில் நாம் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு முன்னால் நம்மளுடைய வார்த்தைகளை, நம்மளுடைய குரலை உயர்த்தி பேசக்கூடாது, கண்ணியப்படுத்த வேண்டும். அப்படி ஒருவர் உயர்த்தி பேசுகிறான் என்றால் பெற்றோர்களுக்கு முன்னால், அது பிள்ளைகளாகட்டும் அல்லது வளர்ந்தவர்களாகட்டும், யார் பெற்றோர்களை அவர்களுக்கு முன்பு அவர்களுடைய குரலை விட நம்மளுடைய குரலை உயர்த்தி பேசினால் நாம் அவர்களுக்கு நோவினை தருகின்றோம். அவர்களுக்கு நோவினை தருவது சாதாரண விஷயம் அல்ல. அவர்களுக்கு மன்னிப்பை வழங்க மாட்டான் என்பதனை அல்லாஹ் சொல்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த உலகத்தில் ஆக மிகச்சிறந்த ஒரு இபாதத் எதுவென்றால் அல்லாஹுவிற்கு சிரம் பணிவது, அல்லாஹுவை வணங்குவதுதான் இந்த உலகத்தில் ஆக மிகச்சிறந்த ஒரு இபாதத். அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ் எந்த இபாதத்தை செய்ய சொல்லி சொல்கின்றான் என்றால், வஅபுதுல்லாஹ வபில் வாலிதைனி இஹ்சானா, அல்லாஹுவை நீங்கள் வணங்குங்கள், உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் நல்லுபகாரம் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். அல்லாஹுவை வணங்குங்கள், அதனுடன் சேர்த்து எதனை சொல்கின்றான்? பெற்றோர்களுக்கு நீங்கள் நல்லுபகாரம் செய்யுங்கள், நல்ல முறையில் நீங்கள் அவர்களிடத்தில் நடந்து கொள்ளுங்கள் என்பதனை அல்லாஹ் தஆலா சேர்த்து சொல்கின்றான். அப்படி என்றால் இதனுடைய மகத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவர்களிடத்தில் நாம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களிடத்தில் சிறு பிள்ளைகள் போன்களை கேட்டு அடம்பிடிக்க கூடாது பெற்றோர்களிடத்தில். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? பெற்றோர்களாகிய நாம் அவர்களுக்கு செல்போன் உபயோகிக்காமல் இருப்பதற்காக வேண்டி நேரங்களை ஒரு அவகாசத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். மொபைலில் கேம் இருக்குதா, அதை என்ன செய்யணும்? அதை அழிச்சிடணும், டெலிட் பண்ணிடுங்க. அல்லது இன்டர்நெட் இருக்குதா, அதையும் நீங்கள் என்னதுங்க இல்லாமல் வச்சிருங்க. இது இருந்தால் தான் அதிகமாக உபயோகிக்கிறாங்க. உங்களுடைய பிள்ளைகள் உபயோகிப்பதனால என்ன ஆகிறாங்க, தங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி போறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய பெற்றோர்களை விட பிள்ளைகள் மீறி போகின்றார்கள், செல்கின்றார்கள் என்றால் இந்த உலகத்தினுடைய கருவிகள் மூலமாகத்தான். அவர்களுடைய பெற்றோர்களுடைய ஒரு தொடர்பு இல்லாதன் காரணத்தினால் தான் அவர்களுடைய பெற்றோர்களுடைய கண்ட்ரோலுக்கு அவர்கள் வருவதில்லை.
எனவே அவர்களை கண்ட்ரோல் வைப்பதென்றால் முதலில் நாம் இது போன்ற செயல் நடவடிக்கைகளை எடுங்க. முதலில் நாம் அவர்களுக்கு முன்னால் செல்போன்களை உபயோகிப்பது அதிகமாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் அவர்களுக்கு நாம் ஒரு ஆசானாக இருக்கின்றோம். பிள்ளைகள் நம்மை பார்த்துதான் அது வளர்கின்றது. எனவே அவர்களுக்கு நாம் ஆசான்களாக திகழக்கூடியவர்கள். நாம் அவர்களிடத்தில் ஒரு நல்ல ஒரு முறையில் அவர்களிடத்தில் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு நாம் ஒரு முன்மாதிரியாக நாம் இருக்க வேண்டும். முதலில் நாம் வல்ல ரஹ்மான் அதற்கு நாம் இருப்பதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அதே போல இரண்டாவதாக ஆக்குலில் வாலிதை, பெற்றோர்களுக்கு நோவினை தரக்கூடியவர்கள் அல்லாஹ் தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தில் மன்னிப்பை தரமாட்டான். மூன்றாவதாக வகாத்திஉர் ரஹ்ம, உறவை துண்டித்து வாழக்கூடியவர்கள். உறவை யார் இந்த ரமலான் மாதத்திலாகட்டும் மற்ற மாதங்களாகட்டும் யார் உறவை துண்டித்து வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய ரஹ்மத் இல்லை. ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சபையில் ஒரு சஹாபி ஒரு உறவை முறித்து விட்டு வருகின்றார். தன்னுடைய தாயினுடைய சகோதரி காலாமா சின்னம்மாவனுடைய உறவை முறித்து விட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் அமருகின்றார். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த சபையில் இந்த மஜ்லிஸில் ஒரு நபர் இருக்கின்றார், அந்த ஒரு நபரின் காரணத்தினால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இந்த சபையில் இறங்காமல் இருக்கின்றது என்பதாக சொன்னார்கள். புரிந்து கொண்டார்கள் அந்த சஹாபி. உடனே எழுந்துவிட்டு அவர் தன்னுடைய உறவை முறித்த உறவை சுமூகப்படுத்திவிட்டு நேராக மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபையில் அமர்ந்தார். பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருனால் இந்த சபையில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து இறங்காமல் இருந்ததோ அவரின் காரணத்தினாலே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து இங்கு இறங்கியிருக்கின்றது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆம், உறவை யார் துண்டித்து வாழ்கின்றார்களோ அவர்களுடைய வீட்டிலும் சரி, அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அவர்களின் மீது இறங்காது. அவர்கள் எந்த ஒரு சபைக்கு போனாலும் சரி, அவரின் காரணத்தினால் அல்லாஹ் அந்த சபைக்கும் கூட அல்லாஹ் ரஹ்மத்தை, தன்னுடைய ரஹ்மத்தை இறக்க மாட்டான் என்றால் எந்த அளவிற்கு அவர் பாவத்திற்குரியவர் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் இன்றைக்கு உறவினர்களிடத்தில் எந்த அளவிற்கு நாம் நடந்து கொள்கின்றோம்? இரத்த உறவுகளிடத்திலும் சரி, அண்ணன் தம்பி உறவுகளிடத்தில் அல்லது சகோதர சகோதரிகளிடத்தில் நம்முடைய உறவுகள் எப்படி இருக்கின்றது? தந்தை வழி சார்ந்த உறவுகள், தாய் வழி சார்ந்த உறவுகளில் இது போன்ற இந்த உறவுகளை எல்லாம் நாம் பேணிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. யார் உறவை துண்டித்து வாழ்கின்றார்களோ அவருக்கு இந்த ரமலானுடைய மாதத்தில் பாவ மன்னிப்பு, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடையாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
இன்னும் நான்காவதாக முஹாஷின், முஹாஷினுக்கு பாவ மன்னிப்பு கிடையாது. சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், முஹாஷின் என்றால் யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வஹுவல் முசாரிமு யஅனி அல்லதி லா யுகல்லிமு அஹாஹு ஃபௌக ஸலாசத அய்யாம். சகோதரர்களுக்கு மத்தியில் பிரிவினை ஏற்படுத்தி கொண்டு, முஸ்லாமிய சகோதரர்களுக்கு மத்தியில், முஸ்லிம் சகோதரர்களுக்கு மத்தியில், நாமெல்லாம் ஒரு சகோதரர்கள், இஸ்லாமிய ஒரு சகோதரர்கள், இரத்த உறவு சகோதரர் அது ஒன்று இருக்கின்றது இஸ்லாம் மார்க்கத்தில். இஸ்லாம் சார்ந்த இஸ்லாமியர்களுடைய சகோதரத்துவம் இருக்கின்றது. இந்த இஸ்லாமிய சகோதரத்துவத்தில் யார் உறவை துண்டித்துக் கொள்கின்றார்களோ, இந்த இஸ்லாமிய சகோதரத்துவத்தை யார் துண்டித்து வாழ்கின்றார்களோ அவருக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்காது. இன்றைக்கு பாருங்க, நாளுக்கு நாள் கொள்கைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கு. இஸ்லாத்துல அல்லாஹ் பாதுகாப்பானாக. பிரிவினைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. நல்லாதான் பேசிட்டு இருப்பாரு, நம்மளோட சகோதரத்துவத்தோடு நம்ம இருப்போம். திடீர்னு ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விட்டு நாமோ அல்லது அவர்களோ பிரிவினை ஏற்படுத்தி கொண்டால், பிரிவினை ஏற்படுத்தி கொண்டு ஒரு 3 நாளைக்கு பேசாமல் இருந்தாலும் கூட அல்லாஹ் அவரவருடைய பாவங்களை மன்னிக்க மாட்டான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள் என்றால் சற்று சிந்தித்து பாருங்கள், எந்த அளவிற்கு நாம் சகோதரத்துவத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். உங்களுக்கு மத்தியில் ஈமான் அதிகரிக்க வேண்டுமா? நீங்கள் உங்களுக்கு மத்தியில் சகோதரத்துவத்துடன் இருந்தால்தான் உங்களுடைய ஈமான் அதிகரிக்கும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நாம் முஸ்லீமாக இருக்கின்றோம். சகோதரத்துவத்தை பிரித்து கொண்டு இஸ்லாமியர்களுடன் நமக்கு மத்தியிலே ஒரு வெறுப்புடன் வாழ்ந்து கொண்டு நாம் என்ன முஸ்லீமாகிவிட முடியும்? சற்று சிந்தித்து பாருங்கள். எனவே நமக்கு மத்தியில் ஒரு சகோதரத்துவத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி ஏற்படுத்துகின்றவர்களுக்கு அல்லாஹனுடைய ரஹ்மத் அவர்களுக்கு இறங்குகின்றது, அல்லாஹனுடைய மன்னிப்பு அவர்களுக்கு கிடைக்கும். யார் இஸ்லாமிய சகோதரத்துவத்தை அதனுடன் வாழாமல் இருக்கின்றார்களோ, நட்பு வட்டாரத்தை, இஸ்லாமியத்தினுடைய நட்பு வட்டாரத்தை யார் முறித்து வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த ரமலானுடைய மாசத்தில் மன்னிப்பு கிடையாது. இந்த 4 நபர்களுக்கு, ஒன்று போதையில் அதிகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு, போதை பொருள்களை உபயோகிக்கக்கூடியவர்களுக்கு, இரண்டாவது பெற்றோர்களை நோவினை செய்யக்கூடியவர்களுக்கு, உறவினர் 3 உறவுகளை துண்டித்து வாழ்கின்றவர்களுக்கு, 4 சகோதரத்துவத்திற்கு மத்தியில் சண்டையோடு வாழ்வது.
வெறுப்புடன் வாழ்வது. இந்த நான்கு நபர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமலானுடைய நாட்களில் மன்னிப்பை வழங்க மாட்டான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல நாம் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை எதிர்பார்க்கின்றோம். நாம் எப்படி இருக்கின்றோம் மற்றவர்களிடத்தில், அதனையும் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாமும் பிறர்களை மன்னிக்க வேண்டும். அதனால்தான் இன்றைக்கு ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹும் ரஹ்ம்னா நம்ம துவா கேட்கிறோம். யா அல்லாஹ், முதல் பத்துல நீ எனக்கு ரஹ்மத் செய் என்பதாக கேட்கின்றோம். ஏன் ரஹ்மத் செய் நம்ம என்ன கேட்கிறோம்? நீங்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற வேண்டும் என்றால் நீங்கள் மற்றவர்களுடன் கருணையோடு நடந்து கொள்ளுங்கள் என்பதனை உணர்த்தும் விதமாகத்தான். இரண்டாம் பத்தில் அல்லாஹ்வுடைய மகுஃபிரத்தை கேட்கின்றோம் ரப்பினிடத்தில். ஏன்? நீங்கள் மற்றவர்களை மன்னித்து விடுங்கள், அப்பொழுதுதான் அல்லாஹ்வுடைய மகுஃபிரத்து நமக்கு கிடைக்கும். ஒரு தடவை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் பணிபுரிந்த ஒருவர், அவர்களுடன் இருக்கக்கூடிய ஒருவர் சஃப்வான் இப்னு முஅத்தஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய விஷயத்தில் ஒரு அவதூறாக பேசி வருகின்றார்கள். அந்த சமயத்தில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய உள்ளத்தில் நினைவு கொண்டார்கள், நம்மளுடைய உதவிகரத்துல தான் இவர் வாழ்ந்து கொண்டிருந்தார், நாம உதவி செஞ்சவர் இவர் நமக்கு நம்மளுடைய பிள்ளைக்கு எதிராக இவர் நிற்கிறாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டு நான் இவருக்கு கொடுக்க மாட்டேன் என்பதாக சத்தியம் செய்யும் அளவிற்கு அவர்கள் சென்று விட்டார்கள். உடனே அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கினான், வல்யஃபு வல்யஸ்ஃபஹு, அவர்களை மன்னித்து விடுங்கள், உங்களுக்கு துரோகம், உங்களுக்கு யாராவது உங்களுக்கு தீங்கிழைத்தால் அவர்களை மன்னித்து விடுங்கள், அவர்களை கருணையோடு அவர்களை விட்டு விடுங்கள், பெருந்தன்மையோடு அவர்களை விட்டு விடுங்கள். அலா துஹிப்பூன ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு மன்னிப்பை வழங்க வேண்டும் என்று நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? எனவே நீங்கள் மற்றவர்களை அவர்களை மன்னித்து விடுங்கள். எனவே நாம் அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற வேண்டும் நான் விரும்புகிறோம். அதே போல என்னது, நாமும் அடுத்தவர்களை மன்னித்து பழக வேண்டும். பழிவாங்கலுடைய பழக்கம் இருக்கக்கூடாது. அதனால்தான் மூன்றாவதுனுடைய பத்தில் இத்கும் மினன் நார், நரக நெருப்பிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கக்கூடிய மூன்றாவது பத்து. அதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் செய்கின்ற பாவங்களுக்கு ரப்புல் ஆலமீன் நம்மை பழிவாங்குவது கிடையாது. நம்ம என்ன செய்கின்றார், நம்மை மன்னித்து விடுகின்றார். அதே போல நாமும் என்ன செய்ய வேண்டும், பிறர்களை பழிவாங்காமல் நமக்கு யாராவது நமக்கு தீங்குகள் செய்தால் அந்த தீங்கை நினைத்து அவரை நாம் பழிவாங்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு இல்லாமல் அவர்களை மன்னித்து விட வேண்டும். அப்படி மன்னிக்கின்றவர்களுக்கு அல்லாஹினுடைய மக்ஃபிரத் நிச்சயம் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் ரஹ்மான் இந்த ரமலானில் அல்லாஹினுடைய மன்னிப்பை பெற்ற நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவானாக. அல்லாஹினுடைய ரஹ்மத்தை பெற்ற கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.